ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு, குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்திலே நீச்சகதியில் இருந்தால் எந்த மாதிரியான யோக பலனை செய்வாரா, அவயோக பலனை செய்வாரா அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு அனைவராலும் சொல்லப்படுவதுண்டு. குருவிற்கு தேவகுரு, பிரகஸ்பதி, மன்னவன், பொன்னவன், அந்தணன், வியாழன், தட்சிணாமூர்த்தி அப்படின்னு பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். நம்ம பார்த்தோம்னா குருவையும் தட்சிணாமூர்த்தியையும் மக்கள் அனைவருமே ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. குரு பகவான் நவக்கிரகத்திலே 9இல் ஒருவராக இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவனின் அங்கம், அதாவது காலபைரவர், மதுரை வீரன், தட்சிணாமூர்த்தி, இப்படியாக சிவனின் பரிவார தெய்வங்களாகவே தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். சிவனின் ஆலயத்திற்கு சென்று சிவனை வணங்கிவிட்டு உட்பிரகாரம் சுற்றி வரும் பொழுது தெற்கு பகுதியிலே தட்சிணாமூர்த்தி என்று இருப்பார். அவர் சிவனின் அம்சமாக பார்க்கப்படுகிறார். நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஒரு ஜோசியர் குருவுக்கு போய் பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்திக்கு போய் செய்கிறாங்க, தட்சிணாமூர்த்திக்கு போய் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னா குருவுக்கு போய் செய்கிறாங்க. ஆக குருவும் தட்சிணாமூர்த்தியும் வெவ்வேறு என்றே இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அவர் நவக்கிரக வரிசையிலே இருப்பவர் தேவகுரு, இவர் சிவனின் அம்சம், இருவரும் ஒன்று. சிவனின் ஆசி பெற்றவர் தான் நவக்கிரகத்திலே இருக்கும் குரு பகவான் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி புரிஞ்சுக்கிறலாம். இந்த குரு பகவான் ஒருவருடைய ராசியிலே மகரத்திலே நீச்சகதியில் இருக்கிறார். அப்போ அவர் என்ன பலனை செய்வார் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஒருவர் ரிஷப லக்கணம்னு வச்சுக்கோங்க. அந்த ரிஷப லக்கணத்திற்கு 9ஆம் இடத்திலே மகர ராசியிலே போய் சனியின் வீட்டிலே போய் குரு பகவான் நீச்சமடைந்து வலுவற்ற தன்மையில் இருந்தால் அவரை யோகத்தை கொடுப்பாரா அல்லது வரக்கூடிய யோகத்தை தடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குரு எல்லா லக்னதாரர்களுக்கும் கொடுத்து விடவும் மாட்டார், கெடுத்து விடவும் மாட்டார். குரு என்பவர் ஒரு பொது சுவர் என்றே சொல்லலாம். பொதுவாக அவர் எல்லாத்துக்கும் நல்லது தான் செய்வார். ஆனால் ஒரு சில லக்ன ராசிதாரர்களுக்கு குரு பகவான் நன்மையை செய்வதில் பின்தங்கி விடுகிறார் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ ஒரு ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்திற்கு 9ஆம் இடத்துல போய் குரு போய் நீச்சமாக இருக்கிறார். அப்போ யோகத்தை கொடுப்பாரா, யோகத்தை தடுப்பாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருத்தர் ரிஷப லக்கணம்னு எடுத்துக்கிட்டால் 9ஆம் இடத்துல மகரத்தில் போய் குரு நீச்சமாகி விடுகிறார். அப்போ கெடுபலனைத்தான் செய்வாரா? அப்படியெல்லாம் செய்து விட மாட்டாருங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, குரு தான் கெட்டு போயிட்டாரு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான பலனை செய்வார் அப்படின்னு முதல்லயே சொன்னேன். இங்கே ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்திற்கு குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா 8, 11 குடையவர். 8ஆம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், உபநயனஸ்தானம். ஆக ரிஷப லக்கணத்திற்கு 8ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்துல போய் நீச்சகதி அடைந்து வலுவிழந்து விடுகிறார். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, அஷ்டமாதிபதி எந்த ஒரு ஜாதகத்திலேயும் வலுப்பெற்றால் அந்த ஜாதகருக்கு யோகத்தை கொடுப்பதை கிரகங்கள் தடுத்துவிடும். அதே மாதிரி அஷ்டமஸ்தானமும் வலுப்பெறக்கூடாது, அஷ்டமாதிபதியும் வலுப்பெறக்கூடாது, அஷ்டமஸ்தானமும் வலுப்பெறக்கூடாது என்று சொல்லி இருக்கிறேன். இங்கே ரிஷபலக்கணம், குரு பகவான் 9ஆம் இடத்தில் நீச்சகதி அடைந்து விட்டார். அப்போ எப்படி பலனை செய்வார்? இந்த ரிஷபலக்கணத்திற்கு சனி திசையோ குரு திசையோ புதன் திசையோ சுக்கிர திசையோ நடந்தால் நல்ல யோக பலனை செய்து விடுவார். 9ஆம் இடத்தில் இருக்கும் குரு நீச்ச குரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வலுவிழந்து விட்டார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல குரு நீச்சமாகி தனது 5ஆம் பார்வையாக ரிஷப லக்கணத்தை அல்லவா பார்க்கிறார். குரு பார்க்க கோடி தோஷங்களும் நீங்குங்கிறாங்க. குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு அப்படிங்கிறாங்க. குரு மகரத்தில் இருந்து தனது 5ஆம் பார்வையாக ரிஷப லக்கணத்தை பார்க்கிறார். இது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த ரிஷப லக்கணதாரர்களுக்கு குரு 9ஆம் இடத்தில் இருந்தால் யோக பலனை செய்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த குரு 3ஆம் இடத்தில் இருந்தால் கூட கடகத்தில் போய் உச்சம் பெறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் யோசிக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜாதகருக்கு யோகத்தை செய்வதை தடுத்து விடுவார். ஏனென்று கேட்டால் குரு அஸ்தமாதிபதி 3ஆம் இடமான கடகத்திலே போய் உச்சம் பெற்று வலுவாகி விடுகிறார். நமது எதிரிகள் வலுவாக இருந்தால் நாம் ஜெயிப்பது கடினம். நமது எதிரிகள் வலுவற்ற நிலையில் இருந்தால் நாம் ஜெயித்து விடலாம். இதுதாங்க சூட்சமம். அப்போ குரு கடகத்தில் போய் இருந்தால், உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் யோக பங்கமாகி அவருக்கு வரக்கூடிய யோகங்களை தடுத்து விடுகிறார். மகரத்தில் இருக்கும் குருவை ரிஷப லக்கணத்திற்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பார்த்து விட்டாலோ கூடுதலான யோகம். அதாவது இதைத்தான் ஒன்றும் ஐந்தும் சேர்ந்தால் மிஞ்சும் பலனை செய்வான் என்பார்கள். ஒன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி, ரிஷப லக்கணத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், ஐந்தாம் இடத்து அதிபதி புதன் பகவான், 1 5 9 சனி, ரிஷப லக்கணத்திற்கு சனி ஒன்பதாம் இடத்து அதிபதி. இந்த மூன்று பேரும் அந்த குருவை பார்த்தாலோ அல்லது குரு அவர்களுடைய சாரம் வாங்கி இருந்தாலோ யோகத்தை கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாங்க. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான், சனியின் சொந்த வீடு அல்லவா மகரம், அங்கே போய் குரு உட்கார்ந்திருக்கிறார். குருவிற்கு இடம் கொடுத்த சனியோ 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற நிலையில் இருந்தாலோ அல்லது சனி தனது 3 7 10ஆம் பார்வையாக குருவை பார்த்தாலோ யோகமோ யோகம் என்றே சொல்லிவிடலாம். இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சுபரும் ஒரு அசுபரும் பார்த்தால் நல்லது நடக்கும். அல்ஜிப்ராவில் பார்த்தீங்கன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படிம்பாங்க. இங்கே குரு மைனஸ் தான், அஷ்டமாதிபதி நீச்சமாயிட்டார். ஆனால் அவருக்கு இடம் கொடுத்த சனி வந்து ப்ளஸ் ஆகிடுறார் பார்த்தீங்களா. அப்போ ப்ளஸ்ஸும் மைனஸும் சேர்ந்தாலும் ப்ளஸ்ஸு தான் அப்படின்னே சொல்லிடலாம். புதன் பார்த்து விட்டாலோ குரு நிச்சயமாக யோகத்தை கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குரு 6ஆம் இடத்திலேயோ அல்லது 12ஆம் இடத்திலேயோ போய் மறையிறான்னு வச்சுக்கோங்க. ரிஷபலக்கணத்திற்கு 6ஆம் இடம் துலாம், 12ஆம் இடம் மேசம். இந்த ரெண்டு இடத்துலையும் போய் மறைஞ்சிட்டாருன்னு வைங்களேன், அஷ்டமாதிபதி மறைவது அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக ரிஷபலக்கணத்திற்கு குரு 6ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்தில் மறைந்தாலும் அந்த ஜாதகருக்கு யோகத்தை கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு வந்து 8 11ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல போய் ஆட்சி பெற்று இருக்கிறார். ரிஷபலக்கணத்திற்கு 8ஆம் இடம் தனுசு, அங்கே குரு ஆட்சி. ரிஷபலக்கணத்திற்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனம், அந்த ரெண்டு இடத்துல போய் குரு போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. வலுவான நிலையில் உட்கார்ந்து அஷ்டமாதிபதி வலுப்பெற்று விடுகிறார். அப்பொழுதும் அந்த ஜாதகருக்கு ஒரு யோகத்தை பங்கப்படுத்தி யோகத்தை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா ரிஷபலக்கணத்திற்கு 8ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீடு குருவின் ஆட்சி வீடு அல்லவா, அங்கே போய் அவர் இருந்துட்டா யோகத்தை கொடுப்பதில் குரு பகவான் பின்தங்கி விடுவார் அப்படின்னே சொல்லிடுறேன். இந்த ரிஷப லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அஷ்டமாதிபதி, யோகக்காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சனி இந்த மூவரும் அந்த குருவை பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு யோகத்தை கொடுத்து விடுவார். ரிஷபலக்கணத்திற்கு குரு வலுப்பெறக்கூடாது. வலுவிழந்த நிலையில் இருந்தால் குரு பகவான் அனைத்து யோகங்களையும் கொடுத்து விடுவார். இப்போ நாம் 12 லக்கணம், 12 ராசி, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 லக்கணத்திற்கு நாம் இன்னைக்கு பார்த்திருப்பது ரிஷப லக்கணத்திற்கு மட்டும்தான் பார்த்திருக்கிறோம். இதை போலவே மேஷ லக்கணத்திற்கு குரு, அதாவது 7, 8, 9, 10ஆம் இடத்திலே போய் நீச்சமடைந்தால் என்ன பலன்? மிதுன லக்கணத்திற்கு 8ஆம் இடத்திலே போய் குரு வந்து நீச்சமடைந்தால் என்ன பலன்? கடக லக்கணத்திற்கு 7ஆம் இடத்திலே குரு போய் நீச்சமடைந்தால், 7ஆம் இடத்திலே நீச்சமடைந்தால் என்ன பலன்? அதே மாதிரி சிம்ம லக்கணத்திற்கு 6ஆம் இடத்திலே குரு போய் நீச்சமடைந்தால் என்ன பலன்? கன்னி லக்கணத்திற்கு 5ஆம் இடத்துல போய் குரு பகவான் நீச்சமடைந்தால் என்ன பலன்? துலாம் லக்கணத்திற்கு 3, 6 குடைய குரு பகவான் 4ஆம் இடத்திலே போய் நீச்சகதி அடைந்தால் என்ன பலன்? அதே மாதிரி விருச்சிக லக்கணத்திற்கு 2ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடத்து குரு 3ஆம் இடத்திலே போய் மறைந்தால் என்ன பலன்? தனுசு லக்கணத்திற்கு லக்னாதிபதி குரு இரண்டிலே போய் நீச்சகதி அடைந்தால் என்ன பலன்? மகர லக்கணத்திற்கு லக்கணத்திலேயே குரு பகவான் மறைந்த நிலையில் இருந்தால், நீச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் என்ன பலன்? அதே மாதிரி கும்ப லக்கணத்திற்கு 2, 11 கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்திலே மறைந்து போய் நீச்சகதியானால் என்ன பலன்? மீன லக்கணத்திற்கு குரு பகவான் லாபஸ்தானத்திலே போய் மறைந்தால் என்ன பலன்? அப்படிங்கிறத நாம் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒவ்வொரு விதமாக பார்க்க வேண்டும். ஒவ்வொரு விதமான பலன்களை குரு செய்வார். என்ன திசை நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்தது ரிஷப லக்கணத்திற்கு மட்டும்தான். இந்த ரிஷப லக்கண ஜாதகத்தை நான் ஸ்க்ரீனில் தெரியுது, இங்கே பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ குரு 8லே இருந்தால் என்ன பலன்? 9ஆம் இடத்திலே நீச்சமடைந்தால் என்ன பலன்? 3ஆம் இடத்திலே கடகத்திலே உச்சம் பெற்றால் என்ன பலன்? அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்தோடு தான் பார்த்தோம். எப்படி இருந்தாலும் குரு தோஷத்தை கொடுப்பாரா அல்லது யோக தோஷத்தை தடுப்பாரா அப்படிங்கிறதை நாம் பார்க்கணும். யோகம் என்பது பெறுவது, தோஷம் என்பது இழப்பது அப்படின்னே சொல்லிடலாம். அவன் பெரிய யோகக்காரன்பா, அவனுக்கு எல்லாமே கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா யோக திசை நடக்குதுன்னு அர்த்தம். அந்த லக்கணத்திற்கு 1, 5, 9 கூடிய திசை நடந்தால் யோகமாக இருக்கும். இங்கே ரிஷப லக்கணம் 9ஆம் இடத்திலே குரு நீச்சமடைந்தால் என்ன என்ன பலன்களை சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். மற்றொரு பதிவில் வேறொரு சப்ஜெக்ட் எடுத்து பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.